ஹாய் சொந்தங்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு அம்மனை தரிசனம் பண்ணணும்னு வந்திருக்கோம். எல்லோரும் நல்லபடியாக சாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இவ உடம்பு வேற டயத்துக்கு அந்த சாப்பாடு எடுக்காதனால தெரியும். நம்ம வீட்டுல இருந்து கரெக்டா சா பழம் கொடுத்துருவாங்க. ரெண்டு பழம் ஒரு பழம் கொடுத்துருவாங்க. அந்த மூஞ்சிலாம் நல்லா லிஃப்ட் பண்ணிக்கலாம். அங்க வேலைக்கு போகும்போது அவனுக்கு ஒரு மாதிரியாவே இருக்கும். அதான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மட்டும் போன்னு சொல்லி நான் ஐடியா கொடுத்துருக்கேன். ரெண்டு வருஷத்துக்கு போனா இப்போ வீட்டை கட்டிட்டா கூட கா வாடகை வருது, மாசம் ஐயாயிரம் ஐயாயிரம் நமக்கு வருமானம் வருங்கிறது போகணும் அப்படின்னு ஐடியா பண்ணி கொடுத்துருக்கேன். சரின்னு இருக்கா. நீ வீட்டுல இருக்க, நான் வேலைக்கு போறேன். நான் ஏன்டா சம்பாதிச்சு கொடுக்க போறேன்? அதான் விசேஷத்தை வச்சு விட்டு அப்படியே வீட்டுல வீட்டு வேலை பாப்பாக்கு வேற வீட்டுல தண்ணிக்கா இப்ப
ஊருக்கு போகலையா ஆடி பதினெட்டுக்கு?
லைன்
ம் ஆடி பதினெட்டுக்கு ஊருக்கு போகலையா? தீபாவளிக்கு தான்
தீபாவளிக்கு
போயா அங்கிட்டு இங்கிட்டு அலைய முடியாது.
ரெண்டு வாட்டியும் போயிட்டு வந்தாச்சு. நாலஞ்சு மாசத்துக்குள்ள ரெண்டு வாட்டி போயிட்டு வந்தாச்சு.
இவனை இழுத்துட்டு இழுத்துட்டு போக முடியாது.
நாங்க எங்கேயும் போல.
ஏன் இங்க பாரு, உட்காரு. நீ நல்ல பிள்ளை, அங்க வா. தமிழம்மா கூப்பிட்டா உன்னைய. ஆ தமிழம்மா கூப்பிட்டா என்ன நான் கொடுக்கேன் ஒரு சட்டை தச்சு போடு. ஆ நார்மலுக்கெல்லாம் கம்மி தான், அங்கிட்டு தைக்க அவ்வளோதான். அது வந்து பைபாஸ் ரோட்டில் மெயினில் பஸ் ஸ்டாண்டு இருக்குது, அவங்க தான் நூற்றம்பது ரூபா. இங்கே நூற்றம்பது ரூபா எடுத்தாலும் தைக்க மாட்டாங்க. அங்கே இந்த இது பாபா மெடிக்கலுக்கு அடுத்தாப்புல இருக்குது.
லப்பரு லப்பரு
அங்கிட்டு தான் நான் எப்பவுமே என் பக்கத்து வீட்டில் தான் கொடுத்து வாங்கிட்டு வாங்கிட்டு வரும்.
சரி சரி.
ஆனால் சனி வந்துடுவாங்களே.
கவின்னு என்னமோ சொன்னாங்களே.
யாரு இப்போ அங்கே தங்கவே மாட்டாவள, பயமா இருக்காமல்ல.
மித்ரன் மித்ரன் கவின் யாரு தெரியாது. உன் பேர் என்னப்பா?
சண்டை ஓட்ட வரல பக்கத்து வீட்டுல.
கவின்.
அப்படித்தானே. ஃபஸ்ட்டு வெள்ளி சுத்த வெள்ளை மல்லிகைப்பூவா.
ஏத்தா தாய் ஏத்தா அம்மா கொஞ்சம் அங்கே தள்ளி நில்லுங்க.
அம்மா அம்மா அந்த பக்கத்தில் நில்லுங்கம்மா. அம்மா தெரியலைங்கம்மா.
அங்கிட்டு நில்லுங்க.
தம்பி, ஏ தம்பி, இங்க வா, இங்க வா, இங்க வாங்க, இங்க வாங்க.
இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சரியான கூட்டம் கோயிலில். நின்று சாமி பார்க்கவே இடமில்ல, அந்த அளவுக்கு கூட்டம். நல்லபடியாக சாமி எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணியாச்சு. பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஓடியாங்க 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 பிரசாதம் தராங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஓடி வந்து லைனில் நின்ட்டோம். நம்மளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு இருபது பேர் தான் நின்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர். நல்லபடியாக சாமியை கும்பிட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா பாய்.